காலங்களும் காட்சிகளும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் சில உணர்வுகளும் சில அறங்களும் சில விஷயங்கள் வந்து எப்பயுமே எவ்வளோ நூற்றாண்டுகள் ஆனாலும் அது மாறாமல் தான் இருக்குது. இதை ஏன் நான் சொல்லி ஆரம்பிக்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கதையும் படித்து முடித்ததுக்கப்புறம் வேறு சில கதைகள் எனக்கு ஞாபகம் வந்தது. என்னென்னா, த டால்ஸ்டாய் எழுதிய the master and man, Nissan Kazaki எழுதிய த ஜோர்பா த கிரீக், அதுக்கப்புறம் இந்த கமல் நடித்த அன்பே சிவம், அதோட நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த கதையான சுந்தர் ராமசாமி அவர்கள் எழுதிய Kovil kalaium uzhavu maadum, இது எல்லாமே ஒரே புள்ளியில் வர மாதிரி எனக்கு தோணுது. எப்படின்னா, இது எல்லா கதையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நபர்களை நோக்கி பயணப்படும் அந்த கதை. அதில் வந்து ஒரு நபர் வந்து ஒரு ஐடியாலஜியாக, ஒரு ஸ்பிரிச்சுவலாக, ஒரு அடுத்த லெவலில் ஹையாக இருப்பார். அதுதான் இந்த இதில் உணர முடியும் நம்மளால். அந்த மாதிரியான ஒரு கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Kovil kalaium uzhavu maadum. இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, ஒரு கிராமத்தில் வைரவன் பண்டாரம் சொல்லி ஒரு அனாதையாக இருக்கிறார். கிட்டத்தட்ட அவருக்கு வந்து வீடுங்கிறதெல்லாம் கிடையாது. அவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அது ஒரு காட்டுக்குள்ளே முள் அடர்ந்து போய் ஒரு சின்ன கோவில். அந்த கோவிலில் தான் அவர் வசிக்கிறாரு. அங்கேயே போய் சமைச்சிக்கிறாரு. அதில் ஏதாவது உண்டியலில் எப்பயாவது ஒரு இடம் காசு விழுந்தால் அதை எடுத்து செலவும் பண்ணிக்கிறாரு. ஸோ இப்படி வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு நாள் இருக்கும்போது, இதில் மொத்தம் இந்த கதையில் வழக்கம் போல் இதுக்கு முன்னாடி நம்ம பேசின மாதிரி இதில் நாம் பார்க்குறது ஒரு காட்சி, மூன்று மனிதர்கள்னு சொல்லுவேன். எப்படின்னா, ஒரு காட்சிங்கிறது வந்து அந்த கிராமத்தோட காட்சியை நான் சொல்கிறேன். மூன்று மனிதர்கள்ங்கிறது வந்து வைரவன் பண்டாரம், இதில் ஒரு கிழவன் வருவார், கிழவன், அதுக்கப்புறம் ஒரு நாய். இந்த நாய்ங்கிற கதாபாத்திரம் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு சீனில் தான் வந்து போகும். ஸோ என்னால் இந்த கதையில் நான் மூணு பேரை சந்திக்கிறேன். ஒரு கிராமத்தை நான் என்னால் பார்க்க முடியுது. இந்த கிராமத்தில் வசிக்கிற இந்த தனியாக ஒரு காட்டுக்குள்ளே பண்டாரம் வசிச்சிட்ருக்கிறாரு. அவரை தேடி அவரை தேடி இல்லை, எதர்ச்சியாக அந்த பக்கம் வர ஒரு வயதான மெலிந்த ரொம்ப உழைத்து ஓஞ்சி போன ஒரு வயதான கிழவன் வந்து நிற்கிறாரு. யாருன்னு கேட்டால் நாய் குலைக்குது. அப்போ அவரை பார்த்து என்னன்னு திரும்பி பண்டாரம் பார்க்குறாரு. பட் அந்த கிழவன் அங்கே தான் நிற்கிறாரு. யாருங்க அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரி நான் இந்த ஒரு ஊர்லேருந்து வரேன், ஒரு வழியாக போயிட்டுருக்கேன், இன்றைக்கி ஒரு நாள் நான் இங்கேயே தங்கிட்டு போயிட்டுமா அப்படின்னு.
சரி இருந்து தொலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவருக்கு சரியாக காது கேட்கல கிழவனுக்கு. அவருக்கு கே காது கேட்கல. இவரும் புலம்பிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இவர் கடுப்பில் போயிட்டு நாய் குலைச்சிட்டே இருக்கணும்னு இப்படி எத்துறாரு. பார்த்தா அந்த கிழவன் சொல்கிறாரு, அதை வயிற்றுல எத்தாத, அது வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறாரு. ஸோ இந்த காட்சியில் எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த வாழ்ந்து முடித்த அந்த வயதான ஒரு கிழவன் அவர்கிட்ட வந்து ஒரு நூலகம் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அனுபவம் அவ்வளவு. எந்த அந்த நாயை பார்த்து அது வந்து அதுக்கு வயிற்றுல குட்டி இருக்குங்கிறத வந்து சொல்லி அவருக்கு புரிய வைக்கிறாரு. இவர் வந்து அவருக்கு ச நாய்க்கு சோறு கூட போடாமல் இந்த கிழவனுக்கு மட்டும் கொஞ்சம் சோறை போட்டுட்டு இவர் சாப்பிட்டுட்டு தூங்கிடுறாங்க. எனிவே பண்டாரம் பார்க்க கொஞ்சம் கொடூரமான ஆள் மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் தங்குறதுக்காக இடம் கொடுக்குறாரு, கொஞ்சம் கருணை இருக்குது அவருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது மறுநாள் வந்து எந்திரிக்கும் போது பார்த்தா பண்டாரம் எந்திரிக்கிறாரு, கிழவன் தூங்கிட்டே இருக்கார். சரி, ரொம்ப வயசானவர், ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காரு, அலுப்பில் தூங்குறாருன்னு கிளம்பிட்டார். திரும்ப போயிட்டு ரிட்டன் வரும்போது பார்த்தா அன்றைக்கி நைட்டு திரும்ப வராரு. அந்த கோவிலை சுற்றி இருக்கிற முட்கள் எல்லாமே வந்து அடர்ந்து கிடந்த முட்கள் எல்லாமே அகற்றப்பட்டு அவ்வளோ க்ளீனாக இருக்குது. அப்போ என்ன கிழவா என்ன வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு போல தோணுதா அப்படின்னு. ஆமாம், நான் என்ன பண்ணுறது, சும்மா இருக்கிறதுக்கு நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உழைக்கிற மனிதராக இருக்கிறார். உழைப்பாகவே இரு உழைப்பு உழைப்பு உழைக்கும்போது தான் அவர் வந்து ஒரு தியான நிலையில் இருக்கிற மாதிரி அவருக்கு உணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கும்போது நாளைக்கு எங்கே போகிறது அப்படின்னு யோசிக்கிறாரு கிழவன். நான் வந்து பக்கத்தில் ஒரு வேலை பார்க்குறாங்க, அதில் ஒரு அரச மரம் இருக்குது, அதுக்கு கீழே வந்து பார்த்தா ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து நான் கிணறு தோண்டலாம் இருக்கேன். ஏன்னா இங்கே இருக்கிற வேலை பார்க்குற பெண்களெல்லாம் குழந்தைகள்லாம் கூப்பிட்டு வராங்க, ஒரு குழந்தை தண்ணி நிறையா குடிச்சிச்சின்னு சொல்லி அந்த குழந்தையே அடிக்குது அந்த அம்மா. அந்த அளவுக்கு ஒரு தண்ணியற்ற ஒரு பூமியாக இருக்குது, ரொம்ப கொடுமை அது. அந்த இடத்துல நான் கிணறு தோண்ட போகிறேன்னொடனே பண்டாரத்துக்கு ஒரே சிரிப்பு, நக்கலாக சிரிக்கிறாரு. என்னையா நீயே இன்னைக்கு நாளைக்குன்னு இருக்கு, நீ என்ன தோண்ட போகிற, தேவையில்லாத வேலை பார்க்குற, சரி என்னத்தையோ பண்ணிட்டு போ. அவரை அவரை வந்து ஒரு பொருட்டாவே கருதலை. பண்டாரத்தை பொறுத்தளவு இந்த நாய் இருக்கிற மாதிரி அந்த கிழவனை அப்படியே இருக்கிறாருன்ட்டு விட்டுறாரு. ஸோ இப்படி போயிட்டுருக்கும்போது அந்த கிழவன் கிணறு தோண்டி அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த கதை வந்து முடியும். ஒரு ஸ்டேஜில் இந்த கிழவன் வந்து ஸ்பிரிச்சுவலாக ஐடியாலஜியாக அறம் சார்ந்து அவ்வளோ ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பார். ஸோ இந்த கதையில் வந்து எனக்கு தோன்றுறது, ஒருத்தரோட உருவத்தையும் ஒருத்தரோட ஃபினான்ஸ் சுச்சுவேஷனையும் ஒருத்தரை வந்து அவரோட வாழ்க்கை முறையையும் பார்த்துட்டு அவரோட கொள்கையை வந்து, அதாவது கருத்தை வந்து நம்ம சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. இந்த மாதிரி சாதாரணமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க வாழ்க்கையிலே வந்து அவங்களுக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு நேர்மையாக இருப்பாங்க. அந்த கிழவன் வந்து ஒன்றுமே வாழ்ந்து கெட்ட குடும்பமாக இருக் இருக்கிற ஸ்டேஜில் இருப்பார். அவரோட கதையும் இந்த ஃப்ளாஷ்பேக் கதையும் இந்த கதையில் வரும். இருந்தாலும் அவர் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும், உழைக்கணும் உழைக்கணும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலேயே இருப்பார். அது அவரோட இயல்பாகவே இருக்கும். இது ஒரு ஒரு முக்கியமான கதை. இதில் வந்து அந்த கிராமத்து ஸ்லாங் வந்து நிறையா இடத்துல வரும். அந்த கிராமத்து மனிதர்கள் அப்போ எப்படி அவங்களோட மனநிலை இது நிறையா பதிவு பதிவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்த கதை எழுதப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அந்த காலகட்டங்களில். ஸோ அங்கே வந்து டெய்லி நான் ஐம்பது காசு பாக்கெட்டில் வச்சுருப்பேன்னா பார்த்துக்க, நான் எப்படி வாழ்ந்துருக்கேன்னு சொல்லுவார். அப்படின்னா பணத்தோட மதிப்பு அப்போ பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு வேஷ்டி வச்சுக்கிட்டு குளிக்கிறதுக்கு நைட்டு மட்டும்தான் குளிப்பார். என்னென்னு கேட்டால் ஒரு வேஷ்டி தான் இருக்குது, அதை காய போடணும். ஸோ ஆள் அரவமற்ற இடத்துல இருட்டில் போய் குளிச்சுட்டு வந்தால் தான் உண்டு அப்படிங்கிற ஒரு வறுமையில் இருப்பார் அவர். கடைசியாக இருக்கிற நடக்கிற அந்த கான்வர்சேஷன், அதுக்கப்புறம் வைரவன் பண்டாரம் அவர் வந்து அவர் உணர்கிற தருணம், இதெல்லாம் வந்து இந்த கதையை வந்து ஒரு நாவலை நாவலாக கொண்டு போகுதுன்னு தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட இந்த கதை எனக்கு படித்து முடிக்கும்போது ஒரு நாவலுக்குரிய ஒரு உணர்வு கொடுத்துச்சு. நீங்கள் ஒவ்வொரு சீனுக்கு பின்னாடியும் ஒரு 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 பத்து இருபது பக்கம் அடங்கியிருக்கிற மாதிரியான உணர்வு இருந்தது. ஒரு பக்கத்தில் இருக்கும், ஒரு பேராகிராஃபில் இருக்கும். அந்த கிழவனோட ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு தனி ஒரு நாவலாக எழுதலாம். அந்த மாதிரி உணர்வுகள் இதில் பதிவு செய்யப்பட்டது. எல்லா கதைகள்லேயும் முடிவுகளை சொல்லாமல் விடுறதுக்கு காரணம் இந்த கதையை நீங்கள் படிச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணுங்கிறது காரணத்தினால தான். கண்டிப்பாக படிங்க. வைரவன் பண்டாரத்து கூடையும் அந்த கிழவன் கூடையும் நீங்கள் பயணப்படுங்க. அழகான கிராமம், தனிமையான ஒரு ஆள் அரவமற்ற ஒரு கோவிலில் அனாதையாக இருக்கிற ஒரு நாயும் நாய்க்குட்டிகளும் கிழவனும் பண்டாரத்துடையும் அந்த காட்சிகளை பார்த்துட்டே இந்த கதையில் பயணப்படலாம். இதே மாதிரி இன்னொரு கதையில், தினம் ஒரு கதையில் நாளை சந்திப்போம். வணக்கம்.